Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் முதல் அத்தியாயம், தேவரும் தொழும் தெய்வம். அதில் வாகீசர் யார்? வாகீசர் என்பது யார்? திருநாவுக்கரசு சுவாமிகளுக்கு அப்படி பேர் என்பது தெரிந்திருக்கலாம். மருள் நீக்கியார் என்பதே அவருக்கு இயற்பெயர். பிற்பாடு அவர் சமண மதத்தில் சேர்ந்து அதிலே ஒரு முக்கிய புருஷரான போது தர்மசேனர் என்று பெயர் வைத்து கொண்டார். அதற்கும் பிற்பாடு அவர் மறுபடியும் நம்முடைய மதத்துக்கே திரும்பி திருவதிகையில் தம்முடைய முதலாவது தேவார திருப்பதிகம் பாடியவுடன் பரமேஸ்வரனின் வாக்கே அசிரியரியாக எழுந்து அவருக்கு நாவுக்கரசு என்ற பெயரை சூட்டியது. நாவுக்கு அரசு என்பதற்கு சமஸ்கிருதம் வாகீசர். வாக் சொல், ஈசர் அரசர். நாவுக்கு அரசர் என்பது சொல்லுக்கு அரசர் என்பதால் தானே. இதற்கு அப்புறம் திருஞான சம்பந்தர் அவரை அப்பரே என்று அழைத்ததால் அப்பர் என்றும் அவருக்கு ஒரு பெயர் ஏற்பட்டு விட்டது. ஆனால் இங்கே பிள்ளையார் ஸ்லோகத்தில் சொல்லும் வாகீசர் என்பது அப்பர் சுவாமிகள் அல்ல. வாகீசர் முதலான தேவர்களை பற்றியல்லவா இங்கே சொல்லி இருக்கிறது. தேவ ஜாதியில் வாகீசர் என்பது யார்? இரண்டு தேவர்களுக்கு அந்த பெயருண்டு. ஒருவர் பிரகஸ்பதி, மற்றவர் பிரம்மா. பிரகஸ்பதியோ என்று கேட்கிற அளவுக்கு விசேஷமான புத்தி பிரகாசம் பெற்ற தேவகுரு வியாழன் என்று சொல்கிறோமே, அவர் சகல சாஸ்திரங்களிலும் மகா கெட்டிக்காரரானதால் வாகீசர் எனப்படுபவர். பேச்சில் வல்ல வாகீசர் அவர். வாகீசர் என்றே அர்த்தம் கொடுப்பதான கீஸ்பதி என்ற பெயரும் அவருக்கு உண்டு. பிரகஸ்பதியை பிரஹ்மணஸ்பதி என்றும் வேதம் சொல்லும். அறிவும் வித்வத்தும் உருவமான அவருக்கு பிள்ளையார் சம்பந்தம் விசேஷமாக உண்டு. வேத கால பிரம்மணஸ்பதிதான் புராண கால விக்னேஸ்வரர் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்வார்கள். விநாயகமூர்த்தியின் ஆவாகனத்தில் பிரசித்தமாக வழங்கும் வேத ரிக்கே பிரம்மணஸ்பதிக்கானதுதான். தேவர்கள் விதிப்படி குருமுகமாக பிள்ளையார் வணக்கம் செய்கிறார்கள் என்று காட்டுவதற்காக வாகி சாத்தியா சுமனசக என்று சொல்லி இருக்கிறதென்று உள்ளர்த்தம் செய்து கொள்ளலாம். தேவகுருவே பிள்ளையாருக்கு நமஸ்காரம் பண்ணி சீடர்களான தேவர்களுக்கெல்லாம் வழிகாட்டுகிறார் என்று தொனிக்கிறது. வாக்தேவியான சரஸ்வதியின் பதியான பிரம்மாவுக்கும் வாகீசர் என்று பெயருண்டு. வாக் என்றாலே சரஸ்வதி, சரஸ்வதி காந்தர் வாகீசர். பொதுவாக பிரம்மாதி தேவர்கள் என்று சொல்வதே வழக்கமாதலால் இங்கே வாகிசாதி சுமனசர்கள் என்று வருவதைக் கொண்டு வாகீசர் என்பது பிரம்மாவை குறிக்கும் என்றே வைத்து கொள்ளலாம். பிரம்மாவுக்கு உள்ள பல பெயர்களில் வாகீசர் என்பதை சொல்லியிருப்பதால் பிள்ளையார் அறிவுக்கும் வித்வத்துக்கும் தெய்வம் என்று உணர்த்தப்படுகிறது. வாக்தேவியான சரஸ்வதியின் பதி அவர் என்றால் அவள்தானே அறிவுக்கும் வித்யைக்கும் அதிதேவதையாயிருப்பவள். பிரம்மா சிருஷ்டிகர்த்தா. சிருஷ்டி என்றவுடன் காலம் என்ற தத்துவத்தை தான் முதலில் நினைக்கிறோம். காலத்தை அளப்பதற்குத்தான் வருஷம் என்ற அளவுகோலை வைத்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் வருஷ பிறப்பில் பஞ்சாங்க படனம் பண்ணும்போது பிரம்மாவை முதலில் சொல்லி அப்பேற்பட்ட பிரம்மா முதலான தேவர்கள் நமஸ்காரம் பண்ணும் விக்னேஸ்வரருக்கு வந்தனம் செலுத்துவது பொருத்தமாக இருக்கிறது. பிரம்மாவை வாகீசர் என்று குறிப்பிட்டு சொல்லியிருப்பதால் வாக்கு சம்பந்தமாக, அதாவது வாக்கு குறிப்பிடும் அறிவு, வித்வத், இலக்கியம் முதலானவற்றில் மேற்கொள்ளும் எல்லா முயற்சியையும் நிர்விக்னமாக நிறைவேற்றித்தர விக்னேஸ்வர பூஜை அவசியம் என்று தெரிகிறது. தொன்று தொட்டு இந்த நம்பிக்கைப்படிதான் ஒரு சுவடி எழுதத் தொடங்கும் போது அது எந்த விஷயம் பற்றிய சுவடியாயிருந்தாலும் சரி, ஆரம்பத்தில் ஸ்ரீ கணாதிபதையே நமக என்று போடும் வழக்கம் அனுசரிக்கப்பட்டு வந்திருக்கிறது. கால தத்துவத்தை சிருஷ்டிகர்த்தர் என்ற முறையில் பிரம்மா ஞாபகப்படுத்துவதால் அவரால் வழிபடப்பெறும் பிள்ளையாரை வருஷம் தொடங்கும்போது நமஸ்காரம் பண்ண வேண்டும் என்பது போலவே அவர் பிரம்மா வாகீசர் என்ற சரஸ்வதி காந்தனாய் இருப்பதால் அவர் வழிபடும் பிள்ளையாரை எந்த புஸ்தகத் தொடக்கத்திலும் நமஸ்கரிக்க வேண்டும் என்றாகிறது. இதனால்தான் இந்த வாகிசாத்தியக சுமனசக என்ற ஸ்லோகத்தையே ஆதி காவியமான ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணத்தை பாராயணம் பண்ணும்போதும் மங்கள ஸ்லோகமாக முதலில் சொல்கிறோம். அதற்கப்புறம்தான் சரஸ்வதியை குறித்ததான தோர்பிர்யுக்தா ஸ்லோகம் சொல்வது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து தேவதையரின் இடையூறும் தீர்ப்பவர். இதிகாச காவியம் ஒன்று என்றால் அதன் ஆரம்பத்தில் வாக்தேவியாயும் வித்யாதி தேவதையாகவும் இருக்கப்பட்டவளை ஸ்தோத்திரிப்பதே பொருத்தம். அதுவே போதும் என்று தோன்றலாம். ஆனால் அவளுக்கும் முந்தி பிள்ளையாரை ஸ்தோத்திரிக்க வேண்டியிருக்கிறது. ஏன் இப்படி? அவளை நாம் ஸ்தோத்திரிப்பதற்கே ஏதாவது விக்னம் ஏற்பட்டுவிட்டால் என்ன பண்ணுவது? அதனால் முதலில் விக்னங்களை போக்கடிக்கும் விக்னேஸ்வரரை ஸ்தோத்திரிக்க வேண்டியதாகிறது. இதைவிடவும் முக்கியமாக இன்னொரு காரணமும் உண்டு. நாம் ஸ்தோத்திரிக்க முடியாமல் நமக்குத்தான் விக்னம் ஏற்படும் என்றில்லை. நாம் ஸ்தோத்திரிக்கும் தேவதை நமக்கு அனுகிரகம் பண்ண முடியாமல் அந்த தேவதைக்கும் ஏதாவது விக்னம் ஏற்படலாம். புராணங்களை பார்த்தால் தெரியும். சாக்ஷாத் பார்வதி பரமேஸ்வரர்கள், மகாவிஷ்ணு, அவருடைய அவதாரங்கள், சுப்பிரமணிய சுவாமி முதலானவர்களுக்கு கூட சில சந்தர்ப்பங்களில் எடுத்த காரியத்தை முடிக்க முடியாமல் விக்னங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அப்போது அந்த தெய்வங்களும் விக்னேஸ்வரருடைய சகாயத்தை கோரி பெற்று அவருடைய அருளாலேயே விக்னத்திலிருந்து நிவாரணம் பெற்றிருக்கிறார்கள். பிரம்மாதி தேவர்களும் இவரை நமஸ்கரித்தே கிருத கிருத்தியர்கள் ஆவார்கள் என்றுதானே ஆரம்பத்தில் சொன்ன ஸ்லோகத்திலும் பார்த்தோம். அதனாலேயே இவருடைய துணை அவர்களுக்கு இல்லாவிட்டால் அவர்களுடைய காரியங்களும் நிறைவேறாமல் விக்னம் ஏற்படும் என்று தெரிகிறதல்லவா? ஆகையினால்தான் ஒரு காவிய சிருஷ்டியாயிருந்து அதன் ஆரம்பத்தில் சரஸ்வதியை ஸ்துதிப்பதனாலும், இதே மாதிரி தன லாபத்துக்காக லக்ஷ்மியை ஸ்துதிப்பதானாலும், நோய் நொடி தீருவதற்காக சூரிய நாராயணனை ஸ்துதிப்பதானாலும், இப்படியே எந்த லட்சியத்தை முன்னிட்டு எந்த சுவாமியை ஸ்துதிப்பதானாலும் அந்த சுவாமியின் காரியத்துக்கும் விக்னம் ஏற்படாமல் ரட்சிக்கும் பிள்ளையாரைத்தான் முதலில் ஸ்துதிக்க வேண்டுமென்று ஏற்பட்டிருக்கிறது. ருத்ராபிஷேகமாக இருக்கட்டும், சண்டி ஹோமமாக இருக்கட்டும், வேங்கடரமண சுவாமி சமாராதனையாக இருக்கட்டும், எந்த சடங்காகத்தான் இருக்கட்டும், பிள்ளையாருக்கு சுக்லாம்பரதரம் குட்டிக்கொள்ளாமல் எதுவும் தொடங்குவதில்லை. பிரம்மாதி தேவதைகளில் யாரானாலும் தங்கள் காரிய நிறைவேற்றத்துக்காக அவர்களும் இவரை நமஸ்கரித்தாக வேண்டியிருக்கிறது என்பதாலேயே அவர்களிடம் நாம் ஒரு காரியத்தை எதிர்பார்த்து போய் வழிபாடு நடத்தும் போது அவர்களுக்கும் முந்தி இவரை வழிபட வேண்டுமென்று விதி ஏற்பட்டு விடுகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம். இதுபோல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.